ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் ப்ரமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரமோவில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வேறு லெவலில் ஒரு சண்டை காட்சிகள் தான் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இன்றைக்கி பிக் பாஸ் வந்து ரொம்ப கடுப்பாயிட்டார் போல். ஏன்னா நேற்று வந்து எபிசோடில் கானா வினோத்தும் அப்புறம் நம்ம தர்பூசணியும் ஒன்றும் பண்ணாமல் சும்மா வந்துட்டு ஒரு அரசன் அப்படின்ற ஒரு இதுவே இல்லாமல் இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரொமோஷன்ஸ் வந்து நடந்திருக்கு. என்னென்னா நம்ம புலவர் விக்ரமையும் நம்ம பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னா அரசராக ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது வந்து ஏதாவது ரக்கஸ் கிரியேட் பண்ணுமா, அவங்களுக்குள்ள ஒரு ஃபைட் கிரியேட் பண்ணுமா அப்படிங்கிறதை பார்ப்பதற்காகத்தான் இந்த ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஷெடியூல் ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல டைமென்ஷன்ஸில் இந்த கேம் வந்து மாறணும். மாறாமல் ஒரே இதில் சுற்றிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒன்றுமே ஆகாது. ஸோ அந்த ஆங்கிளில் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், எப்படிலாம் வந்து இவங்க வெளுத்து வாங்க போகிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சரியா? ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த டாஸ்க் வந்து ஒன்றுமே பண்ணாமல் ரொம்ப போரிங்காக அப்படி போகாமல் ஃபன்னாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதாவது Bigg Boss needs content, okay. So அப்படி இருக்கும் பொழுது ஃபன்னாகவே நேற்று அப்படியே போயிட்டு இருந்தப்போ சின்ன சின்ன சண்டைகள் தான் வந்துச்சு. அதையும் வந்து பிரஜனும் சாண்ட்ராம் தடுத்து விட்டாங்க. தளபதி அப்படின்ற பேரில் எதுவும் வர முடியாமல் தடுத்து விட்டாங்க. ஆனாலும் அந்த கேரக்டராக இருந்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருமே அந்த கேரக்டராக வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. எல்லாம் வெஞ்சன்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ கானா வினோத்துக்கு தர்பூசணி பிடிக்காது. ஸோ கானா வினோத்துக்கு தர்பூசணி என்ன பண்ணணும் பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் எல்லாருமே அவங்கவுங்களுக்கான ஒரு எதிரிகளாக தான் பார்த்தாங்களே தவிர மற்றபடி இதில் வந்து இறங்கி விளையாண்டு இந்த டாஸ்கையும் சரி ஏதாவது நம்ம ஃப்ரூட்ஃபுல்லாக பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எவனுமே வந்து எதிர்பார்க்கல. ஸோ அந்த ஒரு ஆங்கிளில் நேற்று பலவிதமான டிஸ்கஷன்ஸ் வந்து நைட்லாம் போச்சு. நீங்கள் பார்த்தீங்களா? அந்தளவுக்கு வந்து எவனும் டிஸ்கஸ் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இந்த கேமை வந்து விளையாண்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதனால் பிக் பாஸ் என்ன முடிவு பண்ணிடுறாரு அப்படின்னா காலங்காத்தாலேயே ஐயோ இனிமேல் கானா வினோத்து இவங்க நம்பக்கூடாது, நம்ம நம்ம வேலையை பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இறக்கடா அப்படின்ற மாதிரி வந்து இறக்கி விட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? சரி, நேற்று இரவு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சும்மா கொஞ்சம் நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கடுத்து இந்த ப்ரொமோடைய ரியாக்ஷன் நான் வந்து கண்டிப்பாக போகிறேன். சரி, நேற்று நைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன்ஸ்க்கு வர்றதுக்கு யாருக்குமே வந்து விருப்பம் இல்லை. எல்லாரும் வந்து ஒரு ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு வேளை ஒரு அணுகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இப்படி தான் ஆடுவேன், நான் இந்த மாதிரி தான் செய்ய போகிறேன், நான் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருக்கும் பொழுது அதை யாருமே ஃபாலோ பண்ணல. காலையிலே வந்து கெமிக்கும் சபரிக்கும் ஒரு சின்ன ஃபைட் வேறு வந்துச்சு. அது எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப அதாவது சபரி வந்து ஒரு சில விஷயங்கள் நல்லது தான் சொல்ல வர்றாரு. பிக் பாஸ் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவர் சொல்ல வர்றது ஓகே தான். பட் அவரை வந்து புரிஞ்சிக்காம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அதான் பிக் பாஸ் சொல்லுவார்னு சொல்லிட்டு பிக் பாஸ்ட்டை மொக்கம் வாங்கிட்டு சபரி சொல்கிறதா நடக்குது கடைசி. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம சபரி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் பண்ணுறாரு. பட் அதை ஃப்ரூட்ஃபுல்லாக வந்து ஏற்றுக்க முடியாமல் விளையாடாமல் வந்து நிறைய பேர் வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So it's happening. So இதை வந்து எப்படி எடுத்துகிட்டு போகணும் இந்த கேம் அப்படிங்கிறது தான் நிறையா வந்து பேர் குழம்பி போயிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா நமக்கு அப்படி தான் தோணுது, என்னடா கண்டென்ட்ன்றீங்க தவிர ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக எதுவுமே வரமாட்டேது, எந்த கண்டென்ட்டும் இருக்க மாட்டேது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரியான சீக்வன்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இப்போ ஆட்சி மாற்றம் வர்றதுக்கான காரணம் என்ன? விக்ரமுக்கு ஏற்கனவே வாய்க்கா தகராறு பார்வதி கூட, பார்வதிக்கு ஏற்கனவே வாய்க்கா தகராறு விக்ரம் கூட. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக இஷ்யூஸ் பண்ணி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க மாற்றி மாற்றி. விக்ரம் வந்து சிரிச்சிட்டே செய்கிறான் ஒரு பக்கம் பார்வதியை, பார்வதி வந்து பாயிண்டாலே வந்து விக்ரம் போட்டு பொழக்கிறான். ஸோ ரெண்டு பேரோட காம்பினேஷன் நமக்கு ஃப்ரெஷ்ஷான காம்பினேஷன் தான். பட் பார்வதி இருக்கிற இடத்துல வேறு ஏதாவது இருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன், அது கிடைக்க மாட்டேங்குது, அமைய மாட்டேங்குது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது புதுசான ஒரு கண்டென்ட் வந்து வருமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக வரும். பட் இவங்க போடுற சண்டையை பொறுத்து விக்ரம் எப்படி வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க, விக்ரம் வந்து எப்படி பார்வதியை ஹேண்டில் பண்ணி பார்வதியை மொக்க பண்ணுறாப்புல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அதை கரெக்டாக பண்ணிட்டாங்கனாலே சும்மா வேறு லெவலில் தெரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ எப்படி பண்ணுறாங்க, எந்த லெவலில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரமோவுடைய ரியாக்ஷனை பார்ப்போம், சரியா? சரி, இப்போது அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது. யார் சாண்ட்ராவாக இருக்கட்டும் திவ்யா இருக்கட்டும், இந்த டாஸ்கில் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டாக செட்டிலாக இருந்து நினைக்கிறீங்க. ஏன்னா என்னை பொறுத்தவரைக்கும் எல்லாம் ஒரு பக்கம் வந்து கத்தி கிடந்தாலும் இவங்க ரெண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். தளபதி அப்படின்னு சொல்லி நினைத்து இந்த வால் எடுத்து அவங்க வந்து காட்டுற அந்த விஷயமா இருக்கட்டும், அப்புறம் திவ்யா வந்து ராஜகுருவாக இருந்துட்டு அவங்க எங்கெங்கெல்லாம் போய் பற்ற வைக்க முடியுமோ அதெல்லாம் போய் பற்ற வச்சுக்கிட்டு அவங்க யாரெல்லாம் கொஞ்சம் ஹோல்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஹோல்டு பண்ணி இழுத்ததாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. Prajin at the same time love பண்ணணும் சாண்ட்ராங்கிறது தான் டாஸ்க். நேற்று நைட்டோட பேசிகிட்டு இருந்தாங்க, ஆனால் லவ்வே பண்ணல அப்படின்றாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணாங்க. பட் அவங்களுக்கு மெயினான ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த சண்டையாக மாறிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ரூலை அப்டேட் பண்ணியிருக்காங்க, என்ன வேணாலும் ஆகலாம். ஏன்னா டிஆர்பி நேற்று ரொம்ப கம்மிங்க, ஒன்றுமே இல்லைல்ல எபிசோடில், இவங்க எங்கே போய் வந்து டிஆர்பி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிக் பாஸ் என்ன பண்ணிட்டான், சரி ரைட்டு ஆட்சி மாற்றம் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா அடிச்சு நகர்த்திடுவோம் அப்படின்ற மாதிரி இந்த ரூலை தூக்கிட்டான். இந்த மாதிரி பிரஜனும் சாண்ட்ரா இனிமேல் தடுக்க தேவையில்லை, சண்டை வந்தாலும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த ரூலை வந்து கொண்டு வந்துட்டாங்க. சரி, இன்னொரு சீக்ரெட் டாஸ்க் ஏதாவது கொடுத்தா விளையாடுவாங்கிறது தெரிஞ்சு போச்சு பிக் பாஸ்க்கு. ஸோ மேபி இன்னைக்கு ஈவினிங்குள்ளே ஒரு சீக்ரெட் டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கேமோட டைமென்ஷன் கொஞ்சம் லைட்டாக மாறணும். இது மாறாமல் இப்படியே சுற்றிக்கிட்டே இருந்துச்சுன்னா வேலைக்கு ஆகாது.
சரியா? அடுத்து திவாகர் வினோத்தோட ஃபுல்லாக அந்த பாடி ஷேமிங்கு, எட்ட எத்த வசனங்கள், இவர் அவரை கலாய்க்கிறது கருஞ்சட்டின்ட்டு, அவர் இவரை கலாய்க்கிறது காலில் புண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ பாடி ஷேமிங் லிட்டரலாக வந்து அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து பெருசாக ஃப்ரூட்ஃபுல்லாக இல்லை. சபரியோட கேரக்டரும் சரி, எஃப்ஜேயோட கேரக்டரும் சரி, ரெண்டு பேருக்கும் செம கடுப்பு அவங்களுக்கு. பாரதிலாம் எனக்கு சொன்னாங்க நைட்டு, எஃப்ஜேக்கும் சபரிக்கும் ரொம்ப கடுப்பாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா வேலை செய்யணும் அப்படின்றத தாண்டி எவன் ஸ்கோர் பண்ணுறான் அவன் ஸ்கோர் பண்ண விட மாட்டானுங்க, அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் அவங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரியே சபரியும் எஃப்ஜே நேற்று வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து கலகமூட்டியாக வச்சு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சிதறடிச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து நமக்கு ப்ரொமோ வந்துருச்சு, அதை ரியாக்ஷன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கடையை மூடுவோம். உங்களுடைய கருத்துக்கள் அதில் வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்போது இரண்டு புதிய புதிய முறைகள் வா விக்கி, வினோத் பதிலாக விக்கி அவர் வந்து அடிக்கிறது ஆரம்பிச்சிட்டார். முடிஞ்சிச்சு. பயங்கரமாக ரியாக்ட் பண்ணுறாரு. இந்த சைடு வந்து பார்வதி அடி அடி போடுறா போடுறா, ஏய் அங்கே வந்து தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா கூவிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அட்டியை போடு, எதிரிகளின் பட்டையை அடிச்சு நொறுக்கிறது பாரு கண்ணழகி அப்படின்ட்டாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஓகே, இப்போ கெமியும் சபரியும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு தீராங்க. அதாவது என்னன்னா, கேப்டனா நீ ஒன்றும் பார்க்க மாட்ற. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க போல தெரியுது. அதை வச்சு பேஸ் பண்ணி கெமி வந்து கேப்டனா நீ வந்து தகுதியற்ற ஒரு நபர், அதை நீ வந்து சீன்னு சொல்லிட்டு கெமி வந்து முதல் முறையாக சபரிக்கிட்ட பொங்குறாங்க. கனி கேங்கிலேருந்து உடஞ்சி வெளியே வராங்க, அவங்களோட இண்டிவிஜுவல் கேமை காட்டுறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.